கவி விருந்தினர் கவி அண்ணல் நபியின் புண்ணிய பாதை. கவிஞர் சோழபுரம் தாகா அவர்கள் எழுதிய கவிதை நூலின்
17வது அத்தியாயம். தாயிஃப் தந்த பரிசு. அபுதாலிபுக்கு பின்பு குலத்தலைமை அபூ லஹப் வசம் அகப்பட்டு கொண்டது. அண்ணலுக்கு இழைக்கும் அநீதிகள் ஆரவாரத்தோடு அதிகரித்தன. அண்ணலின் தலையில் குப்பைகளை கொட்டி கும்மாளமிட்டனர். தொழுது கொண்டிருக்கும் அண்ணலின் முதுகில் அழுகிய குப்பையை போட்டு ஆனந்தமடைந்தனர். அண்ணலுக்கு இன்னல் இழைப்பதையே இன்பமாய்க் கொண்டனர். மக்கத்து குறைஷியர்களின் தொல்லைகள் பொறுமையின் எல்லையை கடந்தன. புண்ணிய இஸ்லாத்தை போதிக்க எண்ணிய அண்ணல் வளர்ப்பு மகன் ஜைதுடன் வனப்பு மிதக்கும் தாயிஃப் நகரை தழுவினர். தாயிஃப் நகரின் தலைமை மகுடம் சூடியவர்களிடம் முகமன் கூறி, இறைவன் ஒருவனே, அவன் தூதர் முஹம்மத் நான் தூய வழியில் செல்ல உங்களை அழைக்க வந்துள்ளேன். அண்ணலின் அழைப்பிற்கு ஆரவார நகைப்பொலியே அகங்காரமாய் ஒலித்தது. ஏளன பேச்சுக்கள் எங்கும் எதிரொலித்தன. அதிலொருவன், நீர் இறை தூதர் என்றால் உம்முடன் பேச எனக்கு தகுதியில்லை, அப்படி இல்லை என்றால் என்னுடன் பேச உமக்கு தகுதியில்லை. செருக்கு பேச்சுகளால் செம்மலை அவமதித்தனர். அடிமைகளை அழைத்து வசைச் சொற்களை வீசியும் வெறுப்பு கல்லை வேகமாய் எறிந்தும் அண்ணலை விரட்டியடிக்க ஆணையிட்டனர் தாயிஃப் தலைவர்கள். அண்ணலை தொட்டதால் கல் கூட புனிதமடைந்தது. ஆனால் கல்மனத்து தாயிஃப் மக்களோ அண்ணலை காயப்படுத்துவதிலேயே குறியாயிருந்தனர். விரட்டப்பட்ட அண்ணல் வழியில் வழிவிட்ட சோலைக்குள் நுழைந்தனர். அங்கே காய்ந்த பாலையினூடே கனிமரமாய் அண்ணலுக்கு ஆதரவு ஒத்தடம் தடவ வந்த ஏவலாளி அண்ணலின் அறிமுக உரையில் இஸ்லாத்தை இதயத்தில் ஏற்றார். பாதுகாப்பு நிழலும் அமைதி தென்றலும் அண்ணலின் இதயத்தில் புத்துணர்வை புதுப்பித்தன. தாயிஃப் நகர மக்கள் செய்த கொடுமை வடுக்கள் கூராய் தைத்தாலும் அண்ணலின் உள்ளமோ அவர்களுக்காக இறையருளை யாசித்து நின்றது. தம் இதய பாரத்தை இறைவனிடத்தில் இறக்கிவிட்டு மக்க நகர் பாதையில் அண்ணலின் பாதம் படர்ந்தது. போகும் வழியில் அமைதி மொழியும் ஹிரா மலைப்பொதும்பும் ஆறுதல் பொழிவதாய் அண்ணலுக்கு தோன்ற அங்கு தங்கி மக்காவின் நிலைமை அறிய ஜைதை அனுப்பினார். மக்கத்தவர்களுக்கு அண்ணலிடமிருந்த வெறுப்பு நெருப்பு கனன்று கொண்டே இருந்தது. ஆயினும் ஒற்றை மலராய் மலர்ந்த முத்தையும் மட்டிலும் அண்ணலை பாதுகாக்கும் அடலேராய் கிளர்ந்தெழுந்தார்.